ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற 23ஆம் தேதி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வசந்த பஞ்சமி. சரஸ்வதி தேவிக்கு ரொம்ப உகந்த நாள். அன்றைக்கி பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜை செய்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம தென் மாநிலங்களில் எப்படி வந்து சாரதா நவராத்திரின்னு புரட்டாசி மாதம் 9 நாட்கள் நவராத்திரியில் சரஸ்வதி பூஜை பண்ணுறோமோ, அதே மாதிரி வட மாநிலங்களில் இப்போ ஷியாம்லா நவராத்திரி நடந்துட்டுருக்கு இல்லையா, அதில் இந்த வசந்த பஞ்சமின்னு பஞ்சமி திதி அன்னைக்கு வரும். அன்னைக்கு சரஸ்வதியை ஆராதனை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கும். சரி, அன்னைக்கு பஞ்சமி திதிங்கிறதுனால வாராகி அம்மனுக்கும் சிறப்பு இல்லையா? வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி, வசந்த பஞ்சமி எல்லாம் சேர்ந்து வர்றதுனால இந்த ரெண்டு விஷயங்களை மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோஸ் போட்ட உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்கள்லாம் பார்க்குறதுக்கு எளிதாக இருக்கும். சரி, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வசந்த பஞ்சமி அப்படிங்கிற புண்ணிய காலம் வந்து சரஸ்வதி பூஜைக்கு இணையானதுன்னு சொன்னேன் இல்லையா? யாருக்கெல்லாம் ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ் அப்படிங்கிற 6 கல்யாண குணங்கள் வேணுமோ அவங்க எல்லோருமே வசந்த பஞ்சமி அன்னைக்கு சரஸ்வதி தேவியை பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கும். அன்னைக்கு செய்யக்கூடிய அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல விளக்கு ஏற்றுறது, அதுவும் நெய் தீபமாக ஏற்றணும். காலையிலிருந்து அந்த நாள் முழுவதுமே பஞ்சமி திதி அமைஞ்சிருக்கிறதுனால காலையில் ஏற்றலாம், இல்லை சாயங்காலமும் ஏற்றலாம். படிக்கிற பசங்களை விட்டு ஏற்ற சொல்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி ஏற்றுறச்சே அந்த நெய் விளக்கில் 2 இல்லைன்னா 3 கிராம்பு இருக்கு இல்லையா, அதை போட்டு விளக்கு ஏற்ற சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிராம்பினுடைய சக்தி என்னென்னா எதிர்மறை எண்ணங்களை போக்கக்கூடியது. அது வந்து பசங்க ஏற்றும் போது அந்த படிக்கிற பசங்க மனதில் ஒரு தைரியத்தை ஊட்டும். அதே மாதிரி எதிர்மறை எண்ணங்கள்லாம் போய் நேர்மறை சிந்தனைகளை வளர செய்யும், நல்ல நினைவாற்றலை கொடுக்கும். அதனால் அன்றைக்கி நெய் விளக்கு ஏற்றுறது, அதுவும் கிராம்பு போட்டு ஏற்றுறது, அதுவும் படிக்கிற குழந்தைங்களே விட்டு ஏற்ற சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி வந்து படிக்கிற பசங்க இருக்காங்களே அவங்களுக்கு வந்து நோட்டு புத்தகம், ஏழை எளிய குழந்தைங்களுக்கு குறிப்பாக இந்த நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் இதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். 2 பேருக்கோ 5 பேருக்கோ 10 பேருக்கோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த ரெண்டு விஷயமும் வசந்த பஞ்சமி நாளன்னைக்கு தவறாமல் செய்யுங்க. அதே மாதிரி புதுசாக ஏதாவது ஒரு கிளாஸ் சேர்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் தொடங்கணுன்னாலும் சரி, நிலம் வீடு வாங்கணும்னாலும் சரி, அந்த நாளை மறக்காமல் நம்ம ஆரம்பிக்கிறது. ஒரு வாத்திய கருவி இசைக்கிறோன்னாலும் சரி, ஏதாவது ஒரு புது கோர்ஸ் படிக்கணுன்னாலும் சரி, அந்த நாளை தவற விடாதீங்க.
அன்னைக்கு படிக்க ஆரம்பிக்கிறதோ இல்லை நம்ம இந்த மாதிரி நல்ல தொழில் ஆரம்பிக்கிறதோ ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான நாள் வசந்த பஞ்சமி. அன்றைக்கி என்ன ஸ்லோகம் சொல்லணும் அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். இப்போ மேலே ஸ்க்ரீனில் வருது, இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். அதே மாதிரி நம்ம சேனலில் வாராகி அம்மனை எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத விரிவாக போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். அன்றைக்கி இந்த ரெண்டு பூஜையும் சேர்த்து செய்யலாம். வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம், வளர்பிறை பஞ்சமி. அதனால் இந்த நாளை தவற விடாதீங்க. இப்போ அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
யா குந்தேந்து துஷாரஹாரதவலா யா சுப்ரவஸ்த்ராவ்ருதா யா வீணாவரதண்டமண்டிதகரா யா ஸ்வேதபத்மாசனா யா பிரம்மாச்யுத சங்கரப்ரப்ருதிபிः தேவை சதா பூஜிதா ஸா மாம் பாது சரஸ்வதி பகவதி நிశ్చేஷஜாட்யாபஹ.
இது வந்து சரஸ்வதியினுடைய ஸ்லோகம். அதே மாதிரி இப்போது வாராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரமும் நான் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணி வச்சுட்டு சொல்லுங்க.
ஓம் மஹிஷத்வஜாயை வித்மஹே தண்டஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி ப்ரச்சோதயாத்.
பால் பாயசம், சக்கரை பொங்கல் ஏதாவது ஒன்று நைவேத்தியம் பண்ணி சுவாமி அம்பாளுக்கு நம்ம அன்றைக்கி பூஜை செஞ்சு சரஸ்வதி தேவியின் அனுகிரகமும் வாராகி தேவியின் அனுகிரகமும் சேர்த்து பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.